ஆங்கிலா சொல்ல மாட்டோம் ஆங்கலா கிட்ட விஷயம் நாளும் சொல்லும் மக்கள் சொல்வார்கள் இந்த தகுதி விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டா இல்லையா என்பதை மக்கள் திருமாறிப்பார்கள் வெறும் சாதியவாதிகளாக புத்துரை குத்தி ஓலம் கட்ட பார்த்தார்கள் ஒதுங்க பார்த்தார்கள் அதாதான் நான் நேரைகளை புலைக்கிறேன் எங்களை ஓலம் கட்ட பார்த்தாலும் ஒதுக்கி வைக்க பார்த்தாலும் ஆட்களோ தீர்மாறி திருமாவளதான் அவர் கரிமா தருமா கடைசியை போடு குமரிசிற போடு

சனாதன சக்திகள் தமிழ்மொல்லி பேரூன்ற ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்